அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படையில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, சிறுபாணாற்றுப்படையோட பாட்டு தலைவன் யார், இந்த பாட்டை எழுதியது யார் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. ரெண்டு, சிறுபாணாற்றுப்படையை இயற்றியவர் நல்லூர் நத்தத்தனார். இது ஒரு கொஸ்டின் கேட்கலாம். சிறுபாணாற்றுப்படை ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். நல்லூர் நத்தத்தனார் அப்படின்னு கொஸ்டின் ஆன்சர் உண்டு. மூணு, சிறுபாணாற்றுப்படையின் பாட்டு தலைவன் ஒய்மா நாட்டு மன்னனான நல்லிய கோடன். சிறுபாணாற்றுப்படையின் பாட்டு தலைவன் யாருன்னு கேட்கலாம். ஒய்மா நாட்டு மன்னனான நல்லிய கோடன் அப்படின்னு. இல்லைன்னா ஒய்மா நாட்டு மன்னனை பற்றி பாடிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு நம்ம ஆன்சர் சொல்லப்படும். நாலு, சிறுபாணாற்றுப்படையில் இரநூத்தி அறுபத்தி ஒம்பது அடிகளை கொண்டது. சிறுபாணாற்றுப்படை எத்தனை அடிகளை கொண்டது? இரநூத்தி அறுபத்தி ஒம்பது அடிகளை கொண்டது அப்படிங்களா. இல்லைன்னா இரநூத்தி அறுபத்தொம்பது அடிகளை கொண்ட பாடல் எது அப்படின்னு கேட்டு நாலு ஆன்சர் கொடுக்கலாம். அஞ்சு பாருங்க, பரிசு பெற்ற பாணன் ஒருவன் தான் வழியில் கண்ட மற்றொரு பாணனிடம் அந்த அரசனிடம் ஆற்றுப்படுத்துவதாக இது அமைந்துள்ளது. அதாவது ஒரு அரசனிடம் வந்து பரிசு பெற்ற ஒரு பாணன் வந்து அங்கே போனீங்கன்னா மறுபடியும் நம்மளுக்கு நிறைய பொருளும் பொருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவதை பற்றி தான் அந்த சிறுபாணாற்றுப்படை கூறப்படுது. ஆறு பாருங்க, வள்ளலாக கருதப்பட்ட குறுநில மன்னர்கள் பற்றிய செய்திகள் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. வள்ளல்கள், நம்ம கடையில் வள்ளல் ஏழுங்க, அவங்கள பற்றி செய்தி தான் சிறுபாணாற்றுப்படையில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. சிறுபாணாற்றுப்படையில் அந்த ஆறு பாயிண்ட் தான். ஆறு பாயிண்ட்ல நம்ம வந்து என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்பாங்கிறத நம்ம அதை ஒவ்வொரு இதுலையும் சொல்லியிருக்கிறோம். இது நல்லா ப பார்த்துக்கோங்க, திரும்ப திரும்ப பார்த்துங்க, பாருங்கள், படித்து பாருங்கள். அப்போ தான் வந்து நமக்கு தெளிவாக நிற்கும். சிறுபாணாற்றுப்படை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் TN'ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.